டூரிஸ்ட் விசா மூலம் வந்து லாவோஸ் போன்ற நாடுகளிலும், தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் மற்றும் மியான்மர் போன்ற நாடுகளிலும் வந்து அவங்களை சைபர் அடிமையாக்கி அவர்களை அங்கே கட்டி போட்டு அவர்கள் செய்கின்ற மோசடியெல்லாம் செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு சாப்பாடு போடாமல் வந்து அவர்களை வந்து அடைத்து வைத்து அவர்களுக்கு சூடு வைத்து சைபர் அடிமைகளாக்கி வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 26,000 பேர் வந்து அங்கே வந்து சைபர் அடிமைகளாக இருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து மீட்கப்படாமல் இருக்கிறார்கள் என்பது தகவல். டெபாசிட் சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுப்பாங்கம்மா கட்டும்போதே, அதை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாரு. இந்த நந்தினி அல்லது இந்த முனீர் ஹுசேன், அசோகன் இவங்க 3 பேரும் அதை வாங்கி தரவில்லை. அப்போ அவருக்கு சந்தேகம் வந்துடுது. அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அப்புறமேல அவங்க வந்து சைபர் கிரைம் வந்து வெஸ்ட்ல வந்து புகார் கொடுக்குறாங்க. தேனாம்பேட்டையில் ரங்கூன் தெருவில் வந்து JVS plaza, அதில் வந்து 5வது மாடியில் ஒரு அலுவலகம் இயங்குதுன்னு தெரிய வருது. ஸோ சைபர் கிரைமோ வந்து இந்த ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போய் அங்கே சர்ப்ரைஸாக செக் பண்ணி பார்த்தா ஒரு மாபெரும் அநியாயம் அங்கே நடந்துட்டு இருக்குது. அங்கே வந்து 50 ஸ்டாஃப் போட்டு உட்கார வச்சு. RR review நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உண்மையை உரக்கச் சொல்வோம், உலகினை விழிக்கச் செய்வோம் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தின் அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழுகின்ற அத்தனை மக்களும் இந்த உலகத்தில் இந்த இயற்கையில் அமைந்திருக்கின்ற அத்தனை இயற்கை வளங்களையும் மற்றவர்களுக்கு துய்த்து அனுபவித்து சுதந்திரமாக வாழ்ந்து முடிக்க தகுதி பெற்றவர்கள் என்ற அடிப்படையில் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகிறார்கள். ஒருவர் ஒருவர் ஏமாற்றி பணக்காரராகிவிட்டு மற்றவர்களை ஆளுமை செய்ய விரும்புகிறார்கள். அந்த ஆசையின் அடிப்படையின் காரணமாகத்தான் பல்வேறு மோசடி செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வருகிற சூழ்நிலை. இப்ப சைபர் கிரைம் என்கின்ற குற்றம் வந்து அதிவேகமாக வளர்ந்து வருகிறது. அது வந்து ஒரு மாநிலம் தழுவியதாக மட்டும் இல்லாமல் ஒரு நாடு தழுவியதாகவும் பல நாடுகளிலிருந்து நம்ம ஏமாற்ற முடியும் என்கின்ற அளவிற்கு பெருகி வருகின்ற ஒரு குளோபலைசேஷன்ல இருக்கிறது. அதனால தான் சைபர் கிரைம். சைபர்னா அந்த உலகமே வந்து ஒரு வட்டத்துக்குள் கொண்டு வருகிற ஒரு செயல்பாடு அல்லது தொடர்பு, அந்த தொடர்பில் ஏற்படுகின்ற குற்றங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நமது இந்தியாவை சேர்ந்த அல்லது நேபாளத்தை சேர்ந்த மேற்கு வங்காளத்தை சேர்ந்த இளைஞர்களை, படித்த பட்டதாரி இளைஞர்களை நல்ல சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கொடுக்கிறோம், உங்கள் நண்பர்களோடு வாருங்கள், உங்களுடைய உறவினர்களோடு வாருங்கள், உங்களுக்கு தங்குமிடம் கொடுக்கிறோம், இந்தியாவில் கிடைக்கிற சம்பளத்தை விட 2 மடங்கு அதிகமாக கொடுக்கிறோம், உங்களுக்கு டூரிஸ்ட் விசா எடுத்து கொடுக்கிறோம், நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்று சொல்லி இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வந்து அழைத்து சென்று அவங்கெல்லாம் பிரெயின் வாஷ் செய்து ஏமாற்றி சென்னையிலிருந்து ஒரு கும்பல் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து நீண்ட நாட்களாக அவர்களை தடுப்பதற்கு வந்து சிபிசிஐடியிலும் சைபர் குற்ற பிரிவினரும் வழக்கு பதிவு செய்து சிலரை வந்து லாவோஸ் போன்ற நாடுகளிலிருந்து மீட்டு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வந்து அந்த விசாரணை முடிவடைந்ததா இல்லையா என்று போது முடிவடையவில்லை அப்படிங்கிறது பல்வேறு செய்திகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அந்த அடிப்படையில் ஏன் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், சைபர் கிரைம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த தினம் வந்து கிட்டத்தட்ட வந்து 550 மருத்துவக் கல்லூரிகள், 550க்கு மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ், டிப்ளமோ இன்ஜினியர்கள், ITI இன்ஜினியர்கள்லாம் வந்து படித்து இளைஞர்கள் வந்து வேலை தேடி வந்து பல்வேறு தளங்களிலே வந்து அவர்கள் வந்து முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்கின்ற இந்த சைபர் குற்றவாளிகள் அவர்களுக்கு வலை விரித்து அவர்களுக்கு வந்து ஏஜென்சிகளை உருவாக்கி அவர்களுக்கு வேலை தருவதாக ஆசை காட்டி மோசடி வலை விரித்து அவர்களை பிடித்து அவர்கள் தாய் தந்தையர்கள் சேர்த்து வைத்திருக்கிற சிறுக சிறுக சேர்த்து வைத்து 5 லட்சம் 4 லட்சமெல்லாம் வந்து அவங்க வந்து வெளிநாடு போவதற்கு கமிஷன் என்று சொல்லி அதையும் வாங்கி கொண்டு அந்த படித்த இளைஞர்கள் நேர்மையான முறையில் படித்து வேலை தேட வேண்டும் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கின்ற இளைஞர்களை ஏமாற்றி டூரிஸ்ட் விசா மூலம் வந்து லாவோஸ் போன்ற நாடுகளிலும் தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் மற்றும் மியான்மர் போன்ற நாடுகளிலும் வந்து அவங்களை சைபர் அடிமையாக்கி அவர்களை அங்கே கட்டி போட்டு அவர்கள் செய்கின்ற மோசடியெல்லாம் செய்யவில்லை என்றால் அவருக்கு சாப்பாடு போடாமல் வந்து அவர்களை வந்து அடைத்து வைத்து அவர்களுக்கு சூடு வைத்து அவர்களுக்கு வந்து மின்சார ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவர்களை வந்து சைபர் அடிமைகளாக்கி வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 26,000 பேர் வந்து அங்கே வந்து சைபர் அடிமைகளாக இருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து மீட்கப்படாமல் இருக்கிறார்கள் என்பது தகவல். அந்த அடிமைகளை நாம் வந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற பொழுது எத்தனை தலைப்புகள் இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு யூனிவர்சிட்டியே வைக்கிற அளவுக்கு அவங்க என்னென்ன மெத்தட்ல எல்லாம் வந்து அவங்க சீட்டிங் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, சென்னை அண்ணா நகர்ல அரும்பாக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்வு நம்மளையெல்லாம் வந்து பெரிதும் வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அமைந்திருக்கிறது. இங்க பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ராமநாதன் அப்படிங்கிற ஒரு வயது முதிர்ந்தவர். அவர் வந்து ஒரு சர்வீஸில் வேலை பார்க்குற போது பல்வேறு நிறுவனங்களில் வந்து இன்சூரன்ஸில் பணத்தை கட்டி வச்சோம்னா நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஒரு பணம் வரும். அந்த பணத்தை வந்து ஒரு 6%லேருந்து 8% வந்து டெபாசிட் பண்ணோம்னா நம்ம வந்து வயதான காலத்தில் குடும்பத்தாரோடு கலந்து வாழ்வதற்கு, நம்மளை மேனேஜ் பண்ணுறதுக்கு, நம்ம சொந்த பந்தங்களெல்லாம் பார்ப்பதற்கு, குழந்தை குட்டிகள் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வசதியாக இருக்கிறதுக்காக அவர் வந்து பல்வேறு இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டு அதுக்கு முதிர்வு பெற்றும் அதை எடுக்காமல் வச்சுருக்காரு. வட்டி சேரட்டும், நம்ம எடுத்து வச்சுட்டு ஒன்றா டெபாசிட் பண்ணலாம். இந்த தரவுகளை சில அயோக்கியர்கள் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியினுடைய யாரெல்லாம் வந்து முதிர்வு பெற்று பணம் எடுக்காமல் இருக்கிறாங்கிற தரவுகளை எடுத்திருக்காங்கன்னா பாருங்களேன், இது ரொம்ப அநியாயமாக இருக்குது. ஒருத்தன் வந்து பர்சனல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் அதுக்கு பேர், லைஃப்பை காப்பாற்றுறதுக்கான இன்சூரன்ஸு. மெடிக்கல் இன்சூரன்ஸ்னால் அவனுக்கு வந்து அடிபட்டு கை கால் உடஞ்சி போச்சுன்னா அவனை காப்பாற்றிக்கிறதுக்கான. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய வியாதி, கேன்சரு, பிபி, சுகர் போன்றதில் வந்து கிட்னி எடுக்கணும், காலை எடுக்கணும், கை எடுக்கணும், அந்த மாதிரியான ஆபத்தான காலத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக போடக்கூடிய இன்சூரன்ஸு. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்குள்ளே போய் அந்த தரவுகளை திருடிருக்காங்க. யார் திருடிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து முனீர் ஹுசேன் வயது 36, அசோகன் மற்றும் வந்து நந்தினி, இவங்க தலைமையில் 50 பேர் கொண்ட ஒரு குழு வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி கூட்டத்தை நடத்திருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பின்னாடி பார்க்குறோம். இந்த ராமநாதன் என்ன செய்கிறாரு, நீங்கள் வந்து 18.64 லட்சம் ரூபாய் உங்களுக்கு முதிர்வு தொகை வந்திருக்குங்க, அந்த இந்தந்த உங்கள் பாலிசி நம்பர்லாம் சொல்கிறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி, ராமநாதனுக்கு ஃபோன் பண்ணி யார் பேசுகிறாங்க தெரியுமா? பெண்களை பேச வைப்பாங்க. பெண்களை பேச வைப்பாங்கன்னா நந்தினி தான் பேசுகிறாங்க. நந்தினி என்ன சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் ராமநாதன் பேசுகிறீங்களா? நீங்கள் வந்து இந்த எக்ஸ் நிறுவனத்தில் ஒரு டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, ஒய் நிறுவனத்தில் ஒன்று பண்ணியிருக்கீங்க, இசட் நிறுவனத்தில் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பேர்களை நம்ம சொல்லலை. இந்த கம்பெனி இதுலெல்லாம் உங்களுக்கு வந்து மெச்சூர் ஆயிருக்கு, உங்கள் பணம் மெச்சூர் ஆயிருக்குது, வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் வந்து சேஃபாக வந்து அதை எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் இந்த பேப்பரெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தெல்லாம் வந்து எடுத்து உங்களுக்கு வேறு அக்கௌண்ட்டில் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு நந்தினி விட்டு பேச வைக்கிறாங்க. நந்தினி பேசுகிறத நம்பி பார்த்தீங்கன்னா, சார் இந்த 18.64 லட்சம் ரூபாயை நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு குறுகிய காலத்தில் 4.20 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. ராமநாதன் என்ன செய்கிறாரு, ஐயோ இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்தது வந்து 18,60,000 தான் வந்திருக்குது. நம்ம வந்து இதை வந்து நந்தினி சொல்கிறபடி கேட்டோம்னா 4.25 கோடி ரூபாய் வந்து நமக்கு குறுகிய காலத்தில் கிடச்சதுன்னா நம்ம ஏரியாவிலேயே நம்மளை வந்து ஒரு பிஐபியாக கருதிடுவாங்களே, நம்ம நினச்சதெல்லாம் அச்சீவ் பண்ணிடலாமே, குழந்தைக்கு அதை பண்ணிடலாமே, பொண்ணு வீட்டுக்கு இவ்வளோ அனுப்பிடலாமே, பையனுக்கு இவ்வளோ கொடுத்துடலாமே அப்படின்லாம் வந்து ராமநாதன் ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டுட்டு சரிம்மா நீங்கள் சொல்கிற அட்ராக்டிவ் கம்பெனிகளில் வந்து இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்க, இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்க, இதெல்லாம் வந்து டெபாசிட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு 5-6 நிறுவனங்களில் வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட வந்து 18.64 லட்சம் ரூபாயை வாங்கி அவங்க வந்து டெபாசிட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, டெபாசிட் பண்ணிட்டா எனக்கு அந்தந்த டெபாசிட்டில் வந்து சர்டிஃபிகேட், டெபாசிட் சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுப்பாங்கம்மா கட்டும்போதே, அதை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாரு. இந்த நந்தினி அல்லது இந்த முனீர் ஹுசேன், அசோகன் இவங்க 3 பேரும் அதை வாங்கி தரவில்லை. அப்போ அவருக்கு சந்தேகம் வந்துடுது. அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அப்புறமேல அவங்க வந்து சைபர் கிரைம் வந்து வெஸ்ட்டில் வந்து புகார் கொடுக்குறாங்க. சைபர் கிரைம் வெஸ்ட்டில் புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அதை வழக்காக பதிவு பண்ணி அவங்க வந்து ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, நந்தினி உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்தை வந்தால் வந்து உங்களுக்கு முதிர்வடைஞ்சிருக்குது, மெச்சூரிட்டி ஆகிருக்குது, அந்த பணத்தை வந்து எடுத்து கொடுக்கணும்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த இடத்துக்குமா வரணும் அப்படின்ட்டு சைபர் கிரைம் வந்து அவங்க லொக்கேஷனை போட்டு பார்க்குற பொழுது எங்கடா அப்படின்னு பார்த்தா அவங்க தான் வந்து நீங்கள் தேனாம்பேட்டையில் ரங்கூன் தெருவில் வந்து JVS plaza அதில் வந்து 5வது மாடியில் ஒரு அலுவலகம் இயங்குதுன்னு தெரிய வருது. ஸோ சைபர் கிரைமோ வந்து இந்த ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போய் அங்கே சர்ப்ரைஸாக செக் பண்ணி பார்த்தா ஒரு மாபெரும் அநியாயம் அங்கே நடந்துட்டு இருக்குது. எத்தனை வருஷமாக இவனுக்கு நடத்துகிறாங்க இந்த போலி கம்பெனி தெரியல. அங்கே வந்து 50 ஸ்டாஃப் போட்டு உட்கார வச்சு இந்த மாதிரியான பல்வேறு இன்சூரன்ஸ் கம்பெனியோட தரவுகளை எல்லாம் திருடி அவங்க வந்து அதை வச்சுக்கிட்டு உங்கள் பணம் யாரெல்லாம் வந்து மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் வயசானவங்க எடுக்காமல் இருக்கிறாங்களோ, அதாவது நம்ம பார்க்குற பார்த்தீங்களா, இப்போ ஈரோடில் ஆரம்பித்து கோயம்புத்தூர் வரைக்கும் வயதான முதிர்ந்தவர்களை குறிவைத்து கொலை செய்து கொள்ளையடித்தார்கள். அது வந்து நேரடியாக கழுத்தை அறுத்து கொலை பண்ணுறது, இது வந்து மறைமுகமாக கழுத்தை அறுத்து கொலை பண்ணுறது. அவன் சேர்த்து வச்ச பணத்தை அத்தனையுமே வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு, பெரியவரே நீங்கள் எடுக்காமல் இருக்கீங்க, உங்களுக்கு விவரம் தெரியல, நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்னு சொல்லி அதை எடுத்து அதை வந்து வேற இடத்துல டெபாசிட் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அவரை ஏமாற்றி அந்த பணத்தை அப்படியே மோசடி பண்ணி வந்து பண்ணுங்க. இதுக்கு வந்து 50 பேர் வந்து பல ஆண்டுகளாக வந்து ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறாரு இந்த முனீர் ஹுசேன் அசோக்கு. இதில் வந்து நந்தினி தான் வந்து லீடிங் மெம்பராக இருந்து வந்து எல்லார்ட்டையும் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து அரும்பாக்கத்தை மையமாக வச்சு இயங்குது அப்படின்னு நினைக்கிற பொழுது நமக்கு பெரிய, ஆகவே இது போல் வந்து சரியான முகவர்களை, அதாவது எல்ஐசி பாலிசினா அதுக்குன்னு வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருப்பார். அந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அவர் உண்மையான டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் தானா, அதில் வந்து இருக்கிற ஏஜென்ட் வந்து உண்மையான ஏஜென்ட் தான் அதில் இருக்காங்களா, அதில் வந்து இது மாதிரி வந்து பெரம்பூரில் ஆஃபீஸ் வச்சு அவங்க வந்து இயங்குறாங்களா, அந்த பெரம்பூர் ஆஃபீஸ் போனால் அது வந்து எல்ஐசி ஆஃபீஸோட தொடர்பில் இருக்காங்களா, அதில் பிரகாசம்னு ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து பார்க்காம நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து போலி இன்சூரன்ஸ் ஏஜென்ட் கிட்ட போனால் கூட அங்கே சைபர் குற்றவாளிகள் வந்து அதுக்குள்ளேயே மறைந்திருந்து ஏமாற்றுகிறார்கள் என்கின்ற தகவலை நீங்கள்லாம் தெரிந்து கொண்டு விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக வந்து யாரெல்லாம் வந்து பணத்தை வந்து டெபாசிட் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்களோ அதை வந்து வேற ஒரு ஏஜென்சி வந்து உங்கள் டெபாசிட்டை மாற்றி டெபாசிட் பண்ணுறோம், அல்லது முதிர் வளர்ந்த பணத்தை நாங்கள் எடுத்து கொடுக்குறோம், அல்லது உங்கள் பணத்தை வந்து நாங்கள் வந்து வேறு இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதிக வட்டி வாங்கி தர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தயவுசெய்து நம்ப வேண்டாம். நீங்களே அந்த வங்கிக்கோ அல்லது அந்த பாலிசி அலுவலகத்துக்கோ போய் டெபாசிட் பண்ணுறது மட்டும்தான் வந்து நிச்சயம். கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற தமிழர்களுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து பயணம் பண்ணால் இந்த சைபர் அடிமைகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கலாம், அல்லது இவங்ககிட்ட மாட்டாமல் இருக்கலாம், இவங்ககிட்ட இல்லை இவங்களுடைய அநீதிக்குள்ளே போய் வந்து சிக்காமல் இருக்கலாம் என்பதை உணர்ந்து கொண்டு விழிப்படைய வேண்டும். RR Reviews நோக்கமே என்ன அப்படின்னா, உயர்ந்த ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா, உண்மையை உறக்க சொல்லி உலகினை விழிக்கச் செய்வோம். உலக மக்கள் அனைவருமே வந்து விழிப்போடு இருக்கணும். யார்கிட்ட இருக்கணும்? கருப்பாடுகள்கிட்ட இருந்து நீங்கள் வந்து விழிப்போடு இருக்கணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக வாழணும்னா கருப்பாடுகள்கிட்ட இருந்து நீங்கள் கடின உழைப்புன்னு ஒரு பக்கம் இருக்குது, கருப்பாடுகிட்ட இருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டுமே இருந்தால் தான் வந்து இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி நடை போட முடியும் என்பதை உங்களுக்கு நான் இந்த தருணத்திலே வேண்டி விரும்பி சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இதில் விழிப்பாக இருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் சந்திப்போம். நீங்கள் அனைவருமே வந்து RR Reviews என்கின்ற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி எல்லா மெசேஜையும் நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க. ரிசீவ் பண்ண பயனுள்ள செய்திகளை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், உங்கள் உறவினர்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்புங்க. இந்த மாதிரியான உபயோகரமான செய்தி என்கின்ற அடிப்படையில் இதை வந்து எல்லா நண்பர்களுக்கும் பகிர வேண்டுமாய் உங்களை வேண்டுகோள் விடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. வணக்கம், நன்றி.